அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அமாவாசை நாள் வழிபாடு எவ்வாறு செய்ய வேணும், அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக குலதெய்வம் நம்ம வீட்டிலேயே தங்கிவிடும், அது என்ன பரிகாரம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமா இருக்குதா? உங்களுக்கு திருமணம் ஆகவில்லையா? மன அழுத்தம் இருக்குதா? இப்படிப்பட்டவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. அமாவாசை நாளில் காலை நேரத்தில் ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு போய் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. ராகு காலம், யமகண்டம் போன்ற நேரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாதுங்க. மதிய நேரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையின் பெயர்களை தெரிந்து வைத்துக்கொள்வது ரொம்பவே முக்கியமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் கொடுத்த பிறகு வீட்டிற்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில் வைத்து தெற்கு பார்த்து வைத்தும் சந்தனம் குங்குமம் போட்டு துளசி மாலையை போட வேணுங்க. அதற்கு பிறகு முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேணுங்க. அதற்கு பிறகு முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம் பல வகைகளை படைக்க வேணுங்க. தலைவாழை இலை போட்டு படையல் போட்டு வணங்க வேணுங்க. அமாவாசை நாளில் கோதுமை தவிடு, அகத்திக்கீரை ஆகியவற்றை பசுவிற்கு தானமாக கொடுக்கலாங்க. அதே போல் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரைக்குமே வீட்டில் தெய்வம் சம்பந்தமான பூஜைகளை தள்ளி வைத்து விட வேணுங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முடித்த பிறகு தான் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்ய வேணுங்க. அதே போல் அமாவாசை நாளில் மாமிசத்தை சாப்பிடக்கூடாதுங்க. அன்றைய நாளில் வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. தர்ப்பணம் கொடுக்கும்போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடனாக வாங்கக்கூடாதுங்க. தர்ப்பணத்தை எப்பொழுதுமே கிழக்கு முகமாக பார்த்தபடிதாங்க கொடுக்க வேணும். தீராத பிரச்சனைகள் தீர, கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் குலதெய்வம் நம்முடைய வீட்டில் இருப்பதற்கும் இந்த ஒரு பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்யுங்க. அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் 6 மணிக்கு பூஜை அறையில் விளக்கேற்றி குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கங்க. ஒரு சிவப்பு துணியில் 6 பல் தோல் உரித்த பூண்டை வைக்கவும். அதோடு ஒரு சிறிய கறித்துண்டையும் எடுத்து வைத்துக்கங்க. அது வீட்டில் இல்லாதவங்க இஸ்திரி போடும் கடையில் கிடைக்குங்க, அதை வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி கறித்துண்டு இல்லைங்கிறவங்க கடையில் பார்த்திங்கன்னா சார்கோல்னு கிடைக்குதுங்க, அதை கூட வாங்கி பயன்படுத்திக்கங்க. இந்த 6 பல் பூண்டையும் கறி துண்டையும் ஒரு முடிச்சாக கட்டி நிலைவாசலில் மாட்டி வைங்க. நீங்கள் அதை மாட்டி வைக்கும்போது பார்க்க வேண்டியது என்னென்னா, வீட்டிற்குள்ளே போகும்போது தலையில் இந்த முடிச்சு படக்கூடாதுங்க. கொஞ்சம் உயரமான இடத்துல மாட்டி வச்சுக்கோங்க. நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் இந்த முடிச்சு தொங்க விடுவது நல்லதாகுங்க.
ஒவ்வொரு அமாவாசைக்கும் பழைய முடிச்சை எடுத்துவிட்டு கால் படாத இடத்துல தூரமாக போட்டு விடுங்க. அதற்கு பிறகு புதுசாக பூண்டு, புதிதாக கறித்துண்டு ஆகியவற்றை வாங்கிட்டு வந்து சிவப்பு துணியால் வைத்து கட்டிவிடுங்க. சிவப்பு துணியை புதுசாகத்தான் எடுக்க வேணுங்க. பழைய முடிச்சை அவிழ்க்கவே கூடாதுங்க. அப்படியே குப்பை தொட்டியில் போட்டு விடுங்க. இந்த முடிச்சு நிலைவாசல் இருப்பதால் உங்களுடைய வீட்டுக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்காதுங்க. கெட்ட எண்ணத்தோடு யாராவது வந்தாங்கன்னா கூட அந்த எதிர்மறையான ஆற்றல் உங்கள் குடும்பத்திற்கு கெடுதலை செய்ய விடாதுங்க. அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசை நாள் என்றால் கட்டாயமாக வீட்டில் இருப்பவர்களுக்கு கண் திருஷ்டியை கழிக்க வேணுங்க. அமாவாசை நாளில் கண் திருஷ்டியை கழிப்பதற்கு ஒரு கைப்பிடி அளவு கடுகு எடுத்துக்கங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கடுகு தாங்க. நீங்களே உங்களுடைய தலையை 3 முறை சுற்றி என்னை பிடித்த கண் திருஷ்டி கெட்ட சக்தி எல்லாம் விலக வேணும்னு சொல்லி இந்த கடுகை அப்படியே நெருப்பில் போட்டு விடுங்க. அதே போல் ஒரு மண் அகல் விளக்கில் கட்டி கற்பூரத்தை எடுத்து அந்த கடுகை அந்த நெருப்பில் போட்டு விடுங்க. அது வெடிக்குங்க. அந்த கடுகு வெடிப்பது போல் உங்கள் கண் திருஷ்டி கஷ்டங்கள் எல்லாமே வெடித்து போகணும்னு சொல்லலாங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய கணவருக்கும் கூட இதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சுற்றி போடலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அப்படி போடுவதன் மூலமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியானது கழிந்து விடுங்க. அதே போல் நிலைவாசலில் குலதெய்வம் வந்து தங்கிடுச்சுன்னா குலதெய்வத்தை மீறி எந்த ஒரு கெடுதலும் நம்முடைய நிலைவாசலுக்குள்ளே நுழைய முடியாதுங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்திற்கு சக்தி அதிகரிக்கக்கூடிய நாளுன்னு பார்த்தோம்னா அமாவாசை நாளுன்னு சொல்லலாங்க. அதனால் தவறாமல் அமாவாசை நாளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேணுங்க. அப்படி செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் கொடுத்து விடுவது ரொம்பவே நல்லதாகுங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்திற்கு நல்லது நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிலைவாசல்ல குலதெய்வம் தங்கி விடுங்க. நிலைவாசலை தாண்டி எந்த ஒரு கெடுதலும் நம்ம வீட்டிற்குள் நுழைய முடியாதுங்க. எனவே அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க.
இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வைகாசி அமாவாசை மே 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த அமாவாசையை ஜேஷ்ட அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை திதி பார்த்திங்கன்னா மே 26ஆம் தேதி காலை 11:31 மணிக்கு தொடங்கி மே 27ஆம் தேதி காலை 9:09 மணி வரை அமாவாசை திதி இருக்குதுன்னு சொல்லலாங்க.
இந்த அமாவாசை நாள் பார்த்தோம்னா சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமை நாளிலையும் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வருதுங்க. இந்த ஜேஷ்டா அமாவாசை மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாகவும் நம்பப்படுதுங்க.
இந்த அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா வட் சாவித்ரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தி கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் புனித நதியில் நீராடிய பிறகு தியானம் செய்வது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் தானம் கொடுப்பதன் மூலமாக அளவற்ற பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த அமாவாசை நாளில் முன்னோர்கள் பூமிக்கு வருவதால் அன்றைய நாளில் பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தோஷ சாந்தி பூஜை செய்வது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் செய்யப்படும் தானங்கள், பித்ரு பூஜை ஆகியவற்றால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையுங்க. முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து நம்மை வாழ்த்தும் போது நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷ பாதிப்புகள் குறைந்து துன்பங்கள் அனைத்துமே நீங்கிவிடுங்க. அமாவாசை என்பதே முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய திதியாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு வருஷத்தில் வரக்கூடிய அமாவாசைகளில் ஆடி, தை மற்றும் மகாயால அமாவாசைகள் மட்டும் இல்லாமல் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் மிக முக்கியமானதாகவே சொல்லப்படுதுங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஜேஷ்ட அமாவாசைன்னு சொல்லப்படுதுங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா முன்னோர்கள் பூமிக்கு வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஜேஷ்ட அமாவாசை நாளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், கருப்பியல் போன்றவற்றை சமர்ப்பிக்க வேணுங்க. சனி மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அரச மரத்தினுடைய வேருக்கு தண்ணீர் ஊற்றி விளக்கேற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அமாவாசை நாளில் உலகத்தை இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுதுங்க. அமாவாசை நாளில் பிறக்க போகும் குழந்தைகளின் மூளை பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யணும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அமாவாசை நாளில் விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஜோதிட ரீதியாக அமாவாசை நாள் பார்த்திங்கன்னா நிறைந்த நாளுன்னு சொல்லப்படுதுங்க. அநேகமானவர் பார்த்திங்கன்னா அமாவாசை நாளில் மோதிரம் செய்து போடுவதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அமாவாசை நாளில் சூரிய கலையும் சந்திரக்கலையும் ஒன்று சேர்வதால் சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கண் பலப்படுதுங்க. அதனால் அமாவாசை நாளில் சாஸ்திரிகள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கிறாங்க. கடலில் நீராடிய பிறகு தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்குவதாகவும் சொல்லுறாங்க. அமாவாசை நாளில் ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுதுங்க. அநேக குரு பூஜைகள் மற்றும் அஷ்டான பூஜைகள் அனைத்துமே அமாவாசை நாளில் நடத்தப்படுதுங்க. சாதாரணமாக இறந்த ஆவிகள் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஒளிக்கற்றையில் இருக்கக்கூடிய அமிர்தத்தை பூசிக்குங்க. அதுதான் அதற்கு உணவுன்னு சொல்லலாங்க. அமாவாசை நாளில் சந்திரனுடைய ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காதுங்க. அதனால் ஆவிகள் உணவுக்கு திண்டாடக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாங்க. பசி தாங்க முடியாத ரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு ஆவிகள் வரும்னு சொல்லலாங்க.
அப்பொழுது நம்மை யாராவது நினைக்கிறார்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்கிறார்களா என்று அந்த ஆவிகள் பார்க்குமாமாங்க. அதே போல் வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை நாளில் தானம் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. ஒவ்வொரு அமாவாசை நாளிலும் உங்களால் முடிந்த அளவுக்கு உணவை தானமாக கொடுக்க வேணுங்க. தானத்துலேயும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானத்தை அன்றைய நாளில் கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பசு, காகம், நாய், பூனை மற்றும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கூட அன்னதானம் அளிக்கலாங்க. அமாவாசை நாளில் பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல கொடுப்பது சிறப்பான பலன்கள் கொடுக்குங்க. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.